Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும், இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வெள்ளி நெருப்பிலும் பொன் உலையிலும் பரிசோதிக்கப்படுகிறது. நம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆராய்ந்து எண்ணங்களை சோதித்து அறிந்திருக்கிறவரோ நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மோடு கூட இருந்து நாம் எதை செய்தாலும் அதை அவர் அறிந்திருக்கிறார். நாம் நம்முடைய எல்லா வழிகளிலும் செய்கைகளிலும் கவனமாயிருந்து நமது இருதயத்தின் சிந்தனைகளில் உண்மை உள்ளவர்களாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவரின் வழிகளை காத்து நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.